ஹாய் சரண்யா வாமா. செந்தில் அண்ணா கிட்ட சொல்லிட்டேன், வந்தா வரட்டும் வரா கட்டி போட்டோன்னு விட்டாரு செந்தில் அண்ணா. எத்தனை நாளைக்கு தின்ன போகிறாங்க? தின்னுட்டு விடு சரண்யா. சை வாங்க செந்தில் அண்ணா. செந்தில் அண்ணா சாரி, என்னை மன்னிச்சுக்கோ செந்தில் அண்ணா. என்னை நம்பி நீ கொடுத்து உனக்கு பண்ண முடியலன்னும் போது. சரண்யா அக்கா வணக்கம். செந்தில் தம்பி வணக்கம். செந்தில் அண்ணா, நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும் செந்தில் அண்ணா. என்னை மன்னிச்சுக்கோ செந்தில் அண்ணா. சை, உன்னை எந்த நாயும் நம்பக்கூடாது போலக்குது. உஷா அக்கா லைவ்ல தான் பற்றி பேசக்கூடாது உஷா அக்கா. சாரி செந்தில் அண்ணா, சாரி.
எத்தனை நாளைக்கு தின்னுட்டு போகிறாங்க, தின்னுட்டோம். சரணி அக்கா மட்டன் கிரேவி சாப்பிட்டியா? என் வாயில் என்ன வருதுன்னே தெரில செந்தில் அண்ணா. வணக்கம் தங்கச்சி. வணக்கம் சரண்யா அக்கா. டீ செந்தில் அண்ணாக்கு நான் எப்படி தான் பதில் சொல்லுவேனே எனக்கே தெரில. காரமாக முடிச்சது. செந்தில் அண்ணா டீ சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? யாரையும் நம்பவே கூடாது சென் ச சரண்யா. இன்னும் சரண்யாக்கா டீ குடிச்சாச்சா? சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன்ப்பா நான். ஓகே. உஷாக்கா பேசாத, என் மனசே கஷ்டமாக செந்தில. நான் நான் உனக்கு என்ன பதில் சொல்லுவேன் சொல்லு பார்க்கலாம். ஒரு ரீப்ளே பண்ணத்துக்கு வக்கில்ல, மூஞ்சா பாரு. என்ன சாப்பாடு அக்கா? ரச சாப்பாடு. சரண்யா அக்கா உங்க சன் செல்வா எங்க? செல்வா ப்ரோ அவ எங்கள் ஊர் சுத்த போனானோ. பாய் அக்கா. ஓகே பாய். செந்தில் அண்ணா எனக்கு கேட்கும்போது கஷ்டமாக தலை வலிக்குது அக்கா. ஒரே வார்த்தை தான் செந்தில் அண்ணா என்னை கேட்டார், அதுவே போதும் சரண்யா, அவ்வளோதான்.
எல்லாரும் எங்கே போனாங்க தெரியலையே. செந்தில் நான் உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? அம்மு அக்கா எங்கே? ரசம் அண்டு துவையல் தான். உஷாக்கா உங்கள் ஃபேஸை நான் பார்த்துட்டேன். கன்றாவியாக இருக்கேன், நீங்கள் வேறு. எங்கள் வீட்டுக்கு அனைவரும் வாங்க சாப்பிட்லான்னா. உஷா உன்னுடைய ஃபேஸ் சூப்பராக தெரியுது. தெரிஞ்சிச்சா? சரி, நீ வேற அமைதியா இரு சரண்யா. நானே செந்திலாமா செந்திலா மேலே கடுப்பாகிறேன். சரண்யாக்கா என்னது உஷா அக்கா? செந்தில் அண்ணா எனக்கு கஷ்டமாக செந்தில் அண்ணா, என்னடா உனக்கு கொடுக்க முடியலையே அப்படின்ட்டு. செந்தில் அண்ணா மேலே ஏன் நான் கடுப்பாக இருக்கேன்? செந்தில் அண்ணா ஒரே வார்த்தை சொன்னாது அதுவே போதும் அவங்களுக்கு. எல்லாம் என்ன சொல்லுது சரண்யா? எங்கே போயிடுது பார்க்கலாம். வினோத்து ஹாய். இதே மாதிரி பண்ணக்கூடாது தான், கஷ்டமாக இருக்குது. எல்லாம் வாங்கும்போது தெரியும் Saranya. Good evening. Hi Usha. வாங்க மோனி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Senthil bro, Moni sister happy good evening sister. Moni sister வணக்கம் சொல்கிறாங்க சரண்யா. மோனி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? நான் நல்லா இருக்கேன். மோனி சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். சரண்யா எப்படி இருக்கு? டீ குடித்தேன் செந்தில் ப்ரோ. சிஸ்டர் நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மோனி சிஸ்டர் உங்கள் வீட்டில் எல்லாரும் நலமா சிஸ்டர்? மோனி சிஸ்டர் டுடே என்ன சமையல் சிஸ்டர்? அண்ணன் வீட்டில் சமையல். மோனி வீட்டில் மோனி சிஸ்டர் சரண்யா அக்காவுக்கும் ஃபுல்லாக வாங்கி கொடுங்க.
சரண்யா எல்லாரும் சொல்லும் போது சத்தியமா நம்மள இப்பதான் யோசிக்கிறேன் சரண்யா நான் எல்லாமே. ஆமா ரொம்ப நாளாச்சு.
மேடம் இருக்கீங்களா மேடம்? மேடம் இருக்கீங்களா மேடம்?
Moni hi.
Hello Usha.
Prashanth இருக்கியா இல்லையா?
இல்லையா? சவுண்ட் கேக்குதா இல்லையா?
கேக்கவே மாட்டேங்குதுடா எனக்கு.
வினோத் ப்ரோ டீ குடிச்சாச்சா? செந்தில் ப்ரோ. வினோத் வினோத் ஹாய்ங்கிறாங்க. வினோத் மோனி ஹாய்ங்கிறாங்க. ஆம் சிஸ்டர் வாங்க அப்படியா?
ஆமா சிஸ்டர் வாங்க. Moni good evening.
side ஹாய்ங்கிறாங்க சரண்யா. Moni good ஈவினிங்கிறாங்க வினோத் ப்ரோ. வினோத் ப்ரோ எல்லா லைன்லையும் ஸ்பானரு. யார் பேசுறீங்க? கண்டுபிடிங்க யாருன்னு. செல்வா ப்ரோ பேசுறேன். மேல இருக்கிற யாரு? செல்வா செல்வா. ஃபுல் ஃபுல் தான் வேணும், கட்டிங் எல்லாம் கத்தாது. அப்படியா? ஐயோ, யார் பாருங்க? மோனி ஜெசிசா. இவங்களை நான் பார்த்துருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். என்ன அஹ் என்ன உஷா, என்ன சாப்பாடு மதியம்? உஷா உஷா.